ஆடி வந்தா குடும்பத்துக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
தங்கமயிலில் குவிந்த தடா வண்டாட்டம் வண்டாட்டம்.
ஆடி கொண்டாட்டம் தங்கமயில் ஜுவல்லரி. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro twenty twenty five. இடம் கலையரங்கம் திருச்சி. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. புதிய வீடு, புதிய நம்பிக்கை. அனுமதி இலவசம்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மத்திய உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவர்கள் மூன்று மசோதாக்களை கொண்டு வந்திருக்கிறார். அதில் ஒரு மிக முக்கியமான அரசமைப்பு திருத்தமும் கூட இருக்கிறது. இந்த அரசமைப்பு திருத்தம், இந்த மசோதாக்கள்லாம் நல்லதா கெட்டதா அப்படின்னா காங்கிரஸ் கட்சி, திமுக உள்ளிட்ட இந்தி கூட்டணி கட்சிகள் எதிர்க்கின்றன. அதை பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், இந்த மசோதா வந்து நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமான்னு. அந்த சட்ட திருத்தத்துடைய சாராம்சம், முதல்வர்கள், மத்திய மாநில அமைச்சர்கள், ஏன் பிரதமரே கூட இருந்தாலும் ஒரு வழக்கில் முப்பது நாட்களுக்கு தொடர்ந்து இடைவிடாமல் முப்பது நாட்களுக்கு சிறை வைக்கப்பட்டால் முப்பத்தி ஓராவது நாளுக்கு உள்ள அவர் தானாகவே ராஜினாமா செய்யாவிட்டால் முப்பத்தி ரெண்டாவது நாளில் அவருடைய பதவி தானாகவே காலாவதியாகிவிடும். அவர் ராஜினாமா செய்ய வேண்டியதில்லை, யாரும் டிஸ்மிஸ் பண்ண வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்கலி அந்த பதவி லேப்ஸ் ஆயிரும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. முப்பது நாள் தொடர் சிறை, தனித்தனியாக பிரித்து பத்து நாள், ஏழு நாள், ஆறு நாள் அப்படிங்கிற முப்பது நாள் தொடர் சிறை. அதுவுமே வந்து முப்பது நாளுக்கு உள்ள ராஜினாமா பண்ணலை, முப்பத்தி ஒன்றாவது நாள் வரைக்கும் வரலன்னா முப்பத்தி ரெண்டாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக லேப்ஸ் ஆகுங்கிறது தான் இந்த சட்டம், சட்ட திருத்தம். இது வந்து ஜனநாயகத்தை சீர்தூக்கும் நடவடிக்கை அப்படின்னு நாம் நினைக்கிறோம், சீர்குலைக்கும் நடவடிக்கை அப்படின்னு எதிர்க்கட்சிகள் நினைக்கின்றன. ஒரு கிளாஸ் அதில் என்ன அப்படின்னா, அந்த முப்பது நாள் சிறை தண்டனை இருந்தால் கூட, தண்டனையில் சிறை வாசம் இருந்தால் கூட விசாரணை கைதியாகவே அந்த வழக்கு அடிப்படையில் ஐந்து ஆண்டுக்கு மேல் தண்டனை இருக்கக்கூடிய வழக்காக இருக்கணும். ஒரு பேச்சுக்கு ஒரு பிக் பாக்கெட் வழக்கில் அல்லது சாலை மறியல் வழக்கில் அல்லது வந்து அரசுக்கு வந்து ஒரு மிரட்டல் விடுத்த வழக்கில், இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்குன்னு வச்சுங்க. அந்த வழக்கில் ஆக்சுவல் தண்டனை நாலு வருஷம் வரைக்கும், ரெண்டு மூணு நாலு நாலரை வருஷம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அந்த வழக்கில் விசாரணை கைதியாக தொடர்ந்து முப்பது நாள் உள்ளே இருந்தால் கூட இந்த சட்டம் செல்லாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை வழங்கக்கூடிய தகுதியுடைய வழக்குகளில் தொடர்ந்து முப்பது நாளுக்கு மேலே சிறையில் இருந்தால் தான் இந்த பிரிவு செல்லும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அப்படின்னா முப்பது நாளைக்கு மேலேன்னா பதினாலு நாள் வந்து ஒரு ரிமாண்ட், பதினஞ்சாவது நாள் வந்து கோர்ட்டில் ஆஜர் பண்ணுவாங்க, பதினாலு நாள் ஒரு ரிமாண்டு, ரெண்டு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணி மூணாவது ரிமாண்டுக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தா தான், ரெண்டு ரிமாண்ட் முடிஞ்ச பிறகு தான் இந்த சட்டம் செல்லுபடியாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஏற்கனவே இதே போல் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஒன்று இருக்குது. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. ரெண்டு ஆண்டுக்கு மேல் தண்டனை பெற்றால்தான், இருபத்தி நான்கு மாதங்களுக்கு மேல் ஏதாவது ஒரு வழக்கில் அவங்க தண்டிக்கப்பட்டால் அவர்களுடைய பதவி ஆட்டோமேட்டிக்காக லேப்ஸ் ஆயிரும். அந்த பதவி ராஜினாமா பண்ண வேண்டியதே இல்லை. உங்களுக்கு நினைவு இருக்கும், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொத்து வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்ட போது அவங்க ராஜினாமா செய்யலை. ஜெயலலிதா ராஜினாமா, கவர்னர் ஏற்பு அப்படிங்கலாம் இல்லை. அந்த பதவி ஆட்டோமேட்டிக்காக லேப்ஸ் ஆயிடுச்சு. நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க. இருபத்தி நாலு மாதம், ரெண்டு வருஷத்துக்கு மேலே தண்டனை இருந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக லேப்ஸ் ஆயிருதுன்னு பார்க்குறோம். இப்போ இந்த வழக்கில் முக்கியமான டிஃபரன்ஸ், இது வழக்குகளில் தண்டிக்கப்பட்டவர்கள் பற்றி இல்லை, விசாரணை கைதியாகவே இருந்தாலே அப்படிங்கிற பார்க்கணும். இதுதான் வந்து ரொம்ப பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அதில் நான் ஏற்கனவே சொன்ன போல் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே தண்டிக்கப்படக்கூடிய வழக்காக இருக்கணும், அந்த செக்ஷன்ஸாக இருக்கணும், அதில் அட்டெஸ்டச்சு முப்பது நாளைக்கு மேலே சிறையில் இருந்திருக்கணும். அப்படின்னா தான் இந்த வழக்கு பொருந்துன்னு பார்க்குறோம். ஏன் இது தேவை ஏற்படுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்முடைய மேனாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நானூற்றி எழுபது நாள் கிட்ட வந்து சிறையில் இருந்தார். More than four hundred fifty days, ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருந்தார். அதில் ரொம்ப காலமாக அமைச்சராக இருந்தார். அப்போ நம்முடைய அமைச்சர் வந்து அங்கே சிறையில் இருக்கிறார் அப்படின்னா சொல்கிறதுக்கு நல்லா இல்லைல்ல. அமைச்சர் அந்த அமைச்சர் ரைட்டு, இந்த அமைச்சர் இந்த அமைச்சர் எங்கே இருக்காருன்னா அவர் சிறையில் இருக்காருங்க அப்படின்னா அது நல்லா இல்லை. அதோட பெரிய விஷயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டில்லியுடைய முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவர் சிறையில் இருந்தார். அப்போ டில்லி முதலமைச்சர் எங்கே சார் இருக்கார்? ஒரு முதலமைச்சர் மாநாடு போடணும், டில்லி முதலமைச்சர் எங்கே இருக்காருன்னா சார் அவர் ஜெயிலில் இருக்கார் சார் அப்படின்னு சொன்னால், ஒரு முதலமைச்சர் ஜெயிலில் இருந்தால் நல்லா இல்லை, அதுவும் மாத கணக்கில் இருந்தார். சுப்ரீம் கோர்ட் இடையில ஒரு பெயில் கொடுத்து நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படும். விசாரணை கைதியாக இருந்தாலும் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை இருக்கக்கூடிய வழக்குகளில் முப்பது நாட்களுக்கு தொடர் சிறையில் இருந்தால் முதலமைச்சர் ஜெயிலில் இருக்கார், அமைச்சர் ஜெயிலில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல. அதனால் இந்த சட்ட திருத்தம், அரசமைப்பு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கணும். Reappointment is permitted upon release from the custody. இது ரொம்ப முக்கியமான விஷயம், யாருமே கவனிக்க மாட்றாங்க, கவனிச்சாலும் சொல்ல மாட்றாங்க. வழக்கிலிருந்து விடுதலை ஆயிட்டாரு, தண்டனை கிடையாது, அவர் நிரபராதின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது பெரிய விஷயம் இல்லை. இந்த முப்பது நாள் சிறையில் இருக்கிறார்ல, ஒரு பேச்சுக்கு அவர் முப்பது நாள் இல்லாமல் ஐம்பது நாள் அறுபது நாள் சிறையில் இருக்க வேண்டியிருக்குன்னா முப்பத்தி ரெண்டாவது நாள் அவருடைய பதவி போயிடும். ஐம்பது நாள் அவர் சிறையில் இருக்கிறார். ஒரு பேச்சுக்கு வச்சுக்க, நம்ம வந்து திரு செந்தில் பாலாஜி கேஸை வச்சுக்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இன்னைக்கு தேதிக்கு அமைச்சராக இருந்து அமைச்சராகவே சிறைக்கு போயிருந்தார் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு அவர் ராஜினாமா பண்ண வேண்டிய பண்ணியிருந்தால் முடிஞ்சு போச்சு. அவர் முப்பத்தி ஒரு நாளைக்குள்ளே அவர் ராஜினாமா பண்ணிட்டாருன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது இயல்புலேயே. ராஜினாமா பண்ணாமலே இருந்திருந்தாருன்னா முப்பத்தி ரெண்டாவது நாள் பதவி போயிருக்கும். நானூற்றி ஐம்பது நாள் கழித்து அவர் விரைவில் வெளியில் வந்தார் இல்லையா, வெளியில் வந்த உடனே அவர் மீண்டும் அமைச்சராவதற்கு தடை இல்லை.
அதான் புரிஞ்சுக்கணும். Reappointment is permitted upon release from the custody, from the case சொல்ல, வழக்கிலிருந்து விடுதலை ஆகாமல் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், அறுபது நாள் ஜெயிலில் இருந்திருக்காரு. அப்போ நான் திரும்ப சொல்றது, ஜெயிலில் அமைச்சர் இருக்கிறாரு, ஜெயிலில் முதலமைச்சர் இருக்கிறாருன்னு சொல்ல முடியாத நிலைமை வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பதவி அங்கே லேப்ஸ் ஆகுது. வழக்கில் தொடர்ச்சியாக இருந்துமே கூட அந்த கஸ்டடி ஒரு முடிவுக்கு வந்துச்சு. மூணு மாதம் நாலு மாதம்னு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருந்த மாதிரி, ஒன்னே கால் வருஷம்னு நம்ம செந்தில் பாலாஜிக்கு இருந்த மாதிரி ஒரு பீரியடில் வந்து இருந்துச்சு. அதற்கு பிறகு அவங்க வந்து பெயிலில் வெளியே வந்துட்டாங்கன்னா, பெயிலில் வெளியே வந்த பிறகு திரும்ப ஒரு பதவி ஏற்றுக்கொள்ளலாம், எந்த தடையும் இல்லை. வழக்கிலிருந்து விடுதலை ஆகிட்டா கேட்க வேண்டியதே இல்லை. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திலாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க பார்க்குறோம். அதற்கு காரணம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர்கள் ஏற்கனவே பெயிலில் தான் இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சுப்பிரமணிய சாமி அவர்கள் நேஷனல் ஹெரால்டு கேஸ் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டார். நீங்கள் அதை வந்து அதை தேடி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, அது என்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது யங் இந்தியாங்கிற ஒரு கம்பெனி, காங்கிரஸ் லோனு இதெல்லாம் போட்டு அதை வந்து நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை வாங்குறதுக்கான ஒரு முயற்சியெல்லாம் நடந்தது பார்த்தா அதில் வந்து ஒரு பெரிய ஒரு நிதி முறைகேடுக்கான ஒரு முகாந்திரம் இருக்குன்னு அந்த கேஸ் போட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கேஸில் நல்லிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி, இல்லை நல்லிஃபை பண்ண முடியாது, அந்த கேஸ் தொடரும், நீங்கள் வழக்கு எதிர்கொள்ளுன்னு அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து அவங்க முக்கியமான திரு ரா திரு ராகுல் காந்தி, திருமதி சோனியா காந்தி, அவங்கெல்லாம் பிரியங்கா காந்தி அந்த கேஸில் இல்லை, அவங்கெல்லாம் வந்து பெயிலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதை பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக விமர்சனம் பண்ணாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இந்த ரிமாண்ட் அப்படிங்கிறது கவர்மெண்ட் முடிவெடுக்கிறது இல்லை, வழக்கு போலீஸ் முடிவெடுக்கிறது. ஆனால் ரிமாண்ட் ஜெயிலில் வைங்கன்னு போலீஸ் முடிவெடுக்க முடியாது, அரசு முடிவெடுக்க முடியாது, நீதிமன்றம் தான் முடிவெடுக்க முடியும்னு பார்க்குறோம். அவர்களுமே தான் எக்ஸ்டென்ஷனும் பண்ண முடியும். பதினஞ்சு நாளுக்கு ரிமாண்ட் கொடுத்துறாங்க, அடுத்த பதினஞ்சு நாள் ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா அவங்க தான் முடிவு பண்ணணும். முப்பத்தி ஓராவது நாள் அவர் ஜெயிலில் இருக்கணுமா வெளியே வந்துடணுமாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணு பார்த்துருவோம். உங்களுக்கு நினைவில் இருக்கும். மீண்டும் நமக்கு நினைவில் இருந்ததுங்கிறனால செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் நீதிபதி அல்லி அவர்கள், இப்போ வந்து அவங்க ஹைகோர்ட்டில் ரிஜிஸ்ட்ராராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது அவங்க தான் வந்து ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இடியோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ தமிழ்நாடு போலீஸோ வேறு யார் தனிநபரோ இல்லை, நீதித்துறை தான் அந்த ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருந்துச்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க எந்த கட்சி நம்ம கேள்வி வரக்கூடாது இல்லையா? ஹைகோர்ட்டு கட்சியா, சுப்ரீம் கோர்ட் வந்து அரசியல் சார்ந்து இயங்குதா அப்படிலாம் இல்லைங்கிற பாருங்க. கோர்ட்டுகள் எல்லாமே நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறோம் இருக்கிற அமைப்புகள்லேயே ஒரு தன்னாட்சி பெற்றதாகவும் கொஞ்சம் நம்பகத்துக்குரியதாகவும் நீதிமன்றங்கள்லாம் இருக்குன்னு பார்க்குறோம். ஆ இல்லைங்க கோர்ட்லாம் வந்து பொலிட்டிக்கல் தாங்க, அதெல்லாம் நீங்கள் ஒத்துக்க முடியாதுங்க, உங்களுக்கு தெரியாதா இப்போல்லாம் நடக்குன்னு தெரியாதான்னு ஒரு விமர்சனம் வச்சிங்கன்னா ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அதில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் பதவி வைத்தது தான் இந்த சுதர்சன் ரெட்டி. அவர் தான் இன்னைக்கு இந்தி கூட்டணியோடைய துணை குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவருடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பிஜேபி கட்சிக்காரர், ஆர்எஸ்எஸ்காரர், சங்கிக்காரர். அவர் வந்து அவர் வந்து மறுக்க மாட்டார், அவர் அங்கே தான் வந்திருக்கிறாரு, பெருமையோடு சொல்வார். அப்போ சுதர்சன் ரெட்டி யார் அப்படிங்கிற கேள்வி வந்துருல. அவர் நீதியரசராக இருந்தவர், நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது நீ நீதியரசராக இருந்தவர். இப்போ அவருக்கு வந்து இந்த குடியரசு துணைத் தலைவருடைய போஸ்ட் வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ண போறீங்கன்னா அப்போ ஏதாவது சார்பு இருந்ததா? நான் ஏற்கலை. ஆனால் இந்த தான் விமர்சனத்துக்கு பதில். அப்போ நம்ம வந்து நீதித்துறையை அப்படி விமர்சனத்துக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும். இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். அரசமைப்பின் முப்பத்தி ஒன்பதாவது திருத்தம் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது எமர்ஜென்சியில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க, ஆர்ட் அமெண்ட்மெண்ட் தேர்ட்டி நைன். அது பிரதமர், சபாநாயகர் இவர்களுடைய, அதாவது பாராளுமன்ற சபாநாயகர் இவர்களுடைய வெற்றியை எதிர்த்து யாரும் வழக்கே போட முடியாது, வழக்கே போட முடியாது. வெற்றி செல்லுமா நம்ம பார்க்குறோம். நம்முடைய தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற சபாநாயகர் திரு அப்பா அவருடைய வெற்றி எதிர்த்து இன்பதுரை அவர்கள் வழக்கு போட்டார். அந்த மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வழக்கே போட முடியாதுன்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டு, தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தவங்க இந்திரா காந்தி. பிரதமரையும் சபாநாயகரை சேர்த்துக்கிட்டான்னு பார்க்குறோம். மாறாக நூற்றி முப்பதாவது அமெண்ட்மெண்ட்டாக இப்போ கொண்டு வந்திருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், பிரதமருடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதில் முதலமைச்சர், மாநில அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், பிரதமர் இவங்க அத்தனை பேருக்குமே இந்த சட்டம் பொருந்தும். இதுதான் முக்கியமான விஷயம். எதிர்க்கட்சிகள் வந்து பயங்கரமாக அமளி பண்ணாங்க, மசோதாவோட நகல்களை பூரா கிழிச்சு எறிஞ்சாங்க, எல்லாம் அமளி துமளி ஓடிச்சு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மணிஷ் திவாரி அவர் சொன்னார், this would give immense power to executive agencies over the legislature. இது வந்து எக்ஸிக்யூட்டிவ்ல இருக்கக்கூடிய காவல்துறை போன்ற அதிகார மையங்களுக்கு சட்டமன்றத்தை விட பாராளுமன்றத்தை விட கூடுதலான அதிகாரத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது அப்படி கொடுக்காதுங்கிறது நம்ம செகண்டரி, அது நம்ம லாஜிக்கலாக புரிஞ்சுக்கலாம். சும்மா ஒரு ஒரு கவுண்டர் கொஸ்டனுக்கான புரிஞ்சுக்கணும். சட்டமன்றம் சொன்னதை நீதிமன்றம் பல முறை மறுத்திருக்கு. நீதிமன்றம் சொன்னதுக்கு மாறா புதிய சட்டங்களை சட்டமன்றம் பாராளுமன்றம் இயற்றியிருக்கு. நீதிமன்றம் உத்தரவு போட்டும் அதிகார மையம் செயல்படாமல் இருந்திருக்கு. நம்ம அறநிலைத்துறை வழக்கு உட்பட பல விஷயங்களை பார்த்துருக்கோம். இதெல்லாம் செய்யுங்கன்னா செய்ய மாட்டோம்னு தெளிவாக உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான மரபு மீறல், விதி மீறல், ஒரு மூணு துறைகளுக்குமான அதிகாரம் போட்டு ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ் மூணுக்குமான அந்த போட்டி எல்லாமே இருந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக தமிழக முதலமைச்சர் சொல்கிறார், the bill the the plan of this bill is very clear. இந்த இந்த பில் வந்து எதுக்குங்கிற நோக்கம் ரொம்ப தெளிவானதுங்க. It allows the B J P to foist false cases against political opponents in power across states and remove them by misusing provisions. இதை மாதிரி சட்டவிரோதமான பிரிவுகள் மூலமாக பிஜேபி எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் சட் அவங்களுடைய சட்டத்தை பயன்படுத்தி மிஸ்யூஸ் பண்ணி அவர்களை டீஸ்டபிளைஸ் பண்ணி அவர்களை சிறையில் அடைக்கக்கூடிய முயற்சி. பிஜேபி எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் இந்த குளறுபடி பண்ணுறதுக்கு ஒரு வழிவகுக்குதுன்னு சொல்லியிருக்கார். நமக்கு இயல்பாக தெரியும், வழக்குங்கிறதே போலீஸ் தான் போட முடியும், சிபிஐ போட முடியாது. சிபிஐ வந்து மாநில அரசோ மத்திய அரசோ நீதிமன்றங்களோ, அதாவது உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்றம், அவங்க யாராவது ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் சிபிஐ உள்ளே என்ட்ராக முடியும். டெரர் அப்படின்னு ஒரு ஆங்கிள் இருந்தால் தான் என்ஐஏ என்ட்ராக முடியும். ஏதேனும் ஏற்கனவே ஒரு பொருளாதார வழக்கு மாநில போலீஸால் போடப்பட்டிருந்து அதில் நிதி முறைகேடு நடந்ததால் தான் இடி வர முடியும். ஸோ சென்ட்ரல் ஏஜென்சிஸ் எதுவுமே நேரடியாக வர முடியாது. ஒன்று, சட்டம் ஒழுங்குங்கிறதே மாநில பிரச்சனை தான். அது வந்து இந்த state subject, central subject, concurrent லிஸ்ட்டுன்னு சொல்லும்போது அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியதான் லா அண்ட் ஆர்டர். அப்போ law and order state subject, police வந்து மாநில அரசும் கையில் இருக்குது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி போலீஸை ஏவி மாநில அரசுகளை சீர்குலைக்க முடியுங்கிற ஒரு எளிமையான கேள்வி. அந்த போலீஸ் மத்திய அரசுடைய இன்ஃப்ளூயன்ஸில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மேலே பொய் வழக்கு போடுமா? இது ஒரு கேள்வி. அப்போ ஒருவேளை மாநில முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மேலே மாநில போலீஸே வழக்கு போடும், பொய் வழக்கு போடும் அப்படின்னா அவர்கள் மேலேயே போட முடியும்னா மற்றவர்கள் மேலே போடக்கூடிய வழக்குகள் எப்படிப்பட்ட உண்மையான வழக்குகளாக இருக்கும்? அப்போ மாநில போலீஸ் மாநில அரசுக்கு எதிராக பொய் வழக்குகளை போடாது அப்படின்னு நம்ம லாஜிக்கலாக நம்ப முடியும். அப்போ எப்படி இந்த அதிகாரம் துஷ்பிரயோகமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவதாக மாநில முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கான பதில், மாநிலங்களை பழிவாங்க அப்படின்னா இதில் மத்திய அமைச்சர்களை ஏன் சேர்க்கணும்? இந்த சட்டம் மத்திய அமைச்சர்களுக்கும் பொருந்துகிறது. ஏதேனும் ஒரு சிட்டிங் மினிஸ்டர் முப்பது நாளைக்கு மேலே சிறையில் இருந்தாருன்னு, முப்பத்தி ஓராவது நாளைக்குள்ளே ராஜினாமா பண்ணலன்னு அஞ்சு வருஷத்துக்கு மேலே தண்டனை பெறக்கூடிய வழக்காக இருந்தால் அவருடைய பதவியும் காலியாகும். சென்ட்ரல் மினிஸ்டர் அவர் மேலே யார் வழக்கு போட போகிறா? அது மட்டும் இல்லை, பிரதமரே தன்னுடைய பெயரை சேர்த்து விட்டார். இந்த இடத்துல பிரதமர் பதவிக்கும் இது பொருந்தும். ஸோ அப்போ யார் மேலே வழக்கு போடுவா? அப்போ மாநில அரசுகளை பழிவாங்குவதுதான் நோக்கமாக இருந்தால் மத்திய அமைச்சர்களுடைய பேர் ஏன் இன்க்ளூட் ஆகணும், பிரதமருக்கும் அது ஏன் பொருந்தணுங்கிற ஒரு எளிமையான கேள்வி. அதனால தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் திரு சசி தரூர் அவர்கள் இதை வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கார். அவர் வந்து இதை வரவேற்றிருக்கார். ரொம்ப சரியாக தான் இருக்குது. முப்பது நாள் சிறை வைக்கப்பட்ட அமைச்சராக திறந்தால் நல்லா வாங்க இருக்குது, இது ஒரு ஜென்ரலான ஒரு தாட்லேயே உங்களுக்கு தெரிய வேண்டாமா, இதில் ஒன்றும் தப்பாக தெரியலையே அப்படின்னு ரொம்ப தெளிவாக திரு சசி தரூர் சொல்லிட்டாரு. இருந்தாலுமே கூட இதை மாதிரி நிறையா எதிர்ப்பாங்கன்னு தெரிஞ்சு மத்திய அரசு இதை பாராளுமன்ற நிலைக்குழுவுடைய பார்வைக்கு இந்த மசோதாவை அனுப்பியிருக்கு. திரும்பி அங்கே உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கப்பா. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு உறுப்பினர்கள், இருபது பதினோரு பேர் வந்து மக்களவையிலேருந்தும் பத்து பேர் வந்து மாநிலங்களும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜனநாயகபூர்வமாக அந்த மசோதாவை கொண்டு வந்து அவர்களுக்கு பலம் இருந்தாலும் நிறைவேற்றாமல், இப்போ பார்க்க போகிறோம் குடியரசு துணைத் தலைவருக்கு வந்து தேர்தலுக்கு வந்து தேர்தல் நடக்க போகுது, அதில் அவர்களுக்கு பலம் இருக்குதுங்கிறது நிரூபணமான உண்மை. அப்படி பலம் இருக்கிற நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருந்தாலும் டெமோக்ராட்டிக்கலாக ஒரு ரிவ்யூக்காக இதை ஆய்வுக்குழுக்கு அனுப்பியிருக்குது. என்ன முடிவு வரப்போகுதுன்னு பார்ப்போம். அரசியல் கட்சிகள் இதை அவதூறாகவோ மாநில அரசுகளுக்கு எதிராகவோ எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காகவோ கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் என்று சொல்கிறார்கள். அது இல்லை என்பதற்கு நீங்களே சாட்சி.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.